Jallikattu dhotis and shirts from the house of Plateau.
இன்று திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகம் திறப்பு விழா கப்பலூர் டோல்கேட் அருகே உள்ள ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு அலுவலகத்தில் மாவட்டத் தலைவர் சசிகுமார் அவர்கள் தலைமையில் மாநில பொதுச் செயலாளரும் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளருமான பேராசிரியர் இராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் திறந்து வைத்து நிர்வாகிகளோடு கலந்துரையாடினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மதுரை பெருங்கோட்ட பொறுப்பாளர் பேராசிரியர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்களும், விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி அமைப்பாளர் வெற்றிவேல் அவர்களும், விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி இணை அமைப்பாளர் கஜேந்திரன் அவர்களும், திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சக்திவேல் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.